வணக்கம். தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சட்டம் IPC எண்பத்தி ஏழு. IPC எண்பத்தி ஏழுல எதை பத்தி பாக்குறோம்னா, ஒருவர் மற்றொருவரை வந்து காயப்படுத்தணும் அல்லது கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இல்லாம தெரியாம, அதாவது தவறுதலா காயப்படுத்தினாலோ அல்லது அந்த செயல்னால மற்றொருவர் இறந்தாலோ இதை வந்து தண்டிக்கக்கூடிய வழக்கா வந்து எடுத்துக்க மாட்டாங்க. உதாரணத்திற்கு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்ட் எடுத்துக்குவோம். அப்பொழுது பாத்தீங்கன்னா பவுலர் வந்து பால் வீசுறாரு, பேட்ஸ்மேன் வந்து அந்த பால் அடிக்கிறாரு. அப்போ தவறுதலா அங்க இருக்கிற பிளேயர் மேல வந்து அந்த பால் படுது அல்லது அங்க இருக்க ஆடியன்ஸ் மேல அந்த பால் படுது. அப்போ அங்க இருக்க பிளேயருக்கோ அல்லது அந்த ஆடியன்ஸ் யாருக்காவதோ அடிபட்டாலோ இல்ல அந்த அடியின் மூலியமா அவங்க இறந்துட்டாலோ இந்த சட்டத்தின் கீழே வந்து அந்த பேட்ஸ்மேனுக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து கொலை பண்ணணும், ஒருத்தர் வந்து காயப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இல்ல, தவறுதலா தெரியாம வந்து அந்த பால் பட்டு அங்க இருக்கிறவங்க இறந்துடுறாங்க. இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, அதே பேட்ஸ்மேன் வந்து பால் அடிக்கிறாரு, ஸ்டேடியத்துக்கு வெளியே போய் விழுகுது. அப்போ அங்க இருக்கிற வாகனத்து மேல பட்டு கண்ணாடி உடைஞ்சாலோ அல்லது அந்த வாகனம் சேதம் அடைஞ்சாலோ இந்த பேட்ஸ்மேனுக்கு வந்து எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காது. ஏன்னா அவரோட இன்டென்ஷன் வந்து காயப்படுத்தணும், கொலை பண்ணணும் அல்லது ஏதாவது பொருளை வந்து சேதாரப்படுத்தணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் இல்ல. இதுதான் இந்த IPC எண்பத்தி ஏழு சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.